நாளை பிப்ரவரி 27 2024 பென்சனர் குறைதீர் கூட்டம் சார்ந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் சார்பில் பிஎஃப் உங்கள் அருகில் மற்றும் பென்சனர் குறைதீர் கூட்டம் நாளை பிப்ரவரி 27ஆம் தேதி கரூரில் நடக்கிறது. இதுகுறித்து திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவன கமிஷனர் முருகவேல் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பிஎஃப் உங்கள் அருகில் மற்றும் பென்சனர் குறைதீர் கூட்டம் நாளை காலை 9 மணி முதல் மாலை 5.45 மணி வரை கரூர் மாவட்டம் கரூர் சேரன் மெட்ரிக் பள்ளியில் நடக்கிறது. அதில் தொழில் நிறுவனங்களின் உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு குறைகளை உரிய ஆவணங்களுடன் தெரிவித்து தீர்வு பெறலாம். இவ்வாறு திருச்சி மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவன கமிஷனர் முருகவேல் தெரிவித்துள்ளார்.